மாமா வாங்க மாமா, மாமா வாங்க மாமா, மாமா வாங்க மாமா, என்னை கட்டி பிடிங்க மாமா, முத்தம் கொடுங்க மாமா. மாமா வாங்க மாமா, ஆளாண்ட போகாதீங்க, வாங்க, என்னை கட்டி பிடிங்க, முத்தம் கொடுங்க மாமா.
என்னங்க, யார் இந்த பைத்தியம்?
மாமா அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஆமா ஏன் மாமா?
என்னங்க
காலைல பால பாலமா அத்து போடுவேன். ஓஹோ, ஏய் பார், நான் முதலே சொன்னேன், இந்த இடமே பரவாயில்லடி, கிரௌண்ட் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எல்லாம் நம்பாளுங்கன்னு.
என்னங்க, யார் இந்த பைத்தியம்?
போயும் போயும் பாதி வேலை போய் பைத்தியத்துக்கிட்ட மாட்டி.
நானா பைத்தியம், நீங்களா பைத்தியம், நீங்களா பைத்தியம், நீங்களா பைத்தியம், நீங்களா பைத்தியம் தானே, நீங்களா பைத்தியம், நீங்களா பைத்தியம் தானே. மாமா வாங்க மாமா, என்னை கட்டி பிடிங்க மாமா, முத்தம் கொடுங்க மாமா.
மொத்தமா
மாமா வணக்கம் மல்லிகை மஞ்சத்தில் இருக்கு மாமா. வணக்கம் மல்லிகை மஞ்சத்தில் வர மாட்டாரா? வா மாமா, என்னால தாங்க முடியல மாமா.
என்னங்க என்னங்க என்னங்க, என்ன ஏமாத்துறீங்களா நீங்க?
பின்னாடி ஏண்டி?
என்னங்க, எனக்கு முன்னாடி அவளை காதலிச்சீங்களே என்ன?
ஏய் ஐயோ, பார், யாரு வேணா சந்தேகப்படு, என்ன மட்டும் சந்தேகமே படாத. இதுவரை ஒரே ஒரு பெண்களை கூட என் தலையால ஏறெடுத்து பார்த்ததே கிடையாது.
அப்படியா?
உன்னை மட்டும் தான் காதலிக்கிறேன். அவ ஒரு பைத்தியடி.
என்னங்க
நீதான் பைத்தியம், நீ வந்தா பாப்பேன்.
பார் பார்,
எங்க மாமா ரெடியாகிறார் பாரு. பேரு மாமா வா மாமா, அவர் பேர் என்னன்னு தெரியலையே. ரகு மாமா மாமா முத்து கொடுங்க மாமா, வாங்க மாமா. ரகு மாமா வா மாமா, நான் பிடிக்கலையா மாமா? விஜய் மாமா நீதான் வாயா. ஏன் மாமா, ஏன் நான் பிடிக்கலையா? வா மாமா. விஜய் மாமா வா மாமா, நாங்க உங்களை வச்சு காப்பாத்த வந்துரு மாமா.
ஓ சைலண்ட் சைலண்ட். ஓ நீ கூட நாம் போட்டு இருக்க, உண்மையிலேயே சனிக்கிழமை கும்பிட்டு வந்துக்கிறேன்னு நினைச்சுக்கிறேன். சத்தியமா உங்க பொண்டாட்டிக்கு தான் 3 நாம் போட்டு வந்துக்கிறேன். பைத்தியத்து கூட நான் விட மாட்டேன். ஐயோ
ரகு மாமா, விஜய் மாமா, மாமா வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்படி வைக்காம வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்புட்டு வைக்காம தான் போறீங்களே என்னங்க? தேய்க்கிற தேய்க்கிறேன்னு சொல்லிப்புட்டு தேய்க்காம தான் போறீங்க. ரகு மாமா மாட்டுற மாட்டுறேன்னு சொல்லிப்புட்டு மாட்டாம தான் போறீங்களே என்னங்க? வரமாட்டாரா அவரு?
என்னங்க என்ன நடக்குது?
என்னாச்சு?
அவ ஏதோ வைக்கிறன்றா, ஒருவரென்றா, எடுக்கிறன்றா, என்னதான் உங்களுக்கு அவளுக்கு என்ன டீலிங் இருக்கு?
டேய் மொத்த நானா சொன்னேன், நானா சொன்னேன் விஜய ராஜன் சொன்ன.
என்னங்க எனக்கு நோவு மேல சந்தேகமா இருக்கு.
ஏய் சத்தியமா சொல்றேன், இவங்க பொண்டாட்டி யாருன்னு எனக்கு தெரியல.
நான் போறேன்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டு போறீங்களா? உங்க குடும்பம் நாசமா போகும்.
மாமா ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட
ரெண்டில் நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா?
தொடு மாமா.
அப்படியே வச்சு பாருங்க.
வரும்போது
என் மூஞ்சி பாரு மாமா, எவ்வளவு அழகா இருக்கிறேன். ஆமா, இதெல்லாம் யார் தெரியுமா வாங்கி கொடுத்தது?
ஐயோ
அத நான் சொல்றேன்.
இதெல்லாம் யார் வாங்கி கொடுத்து தெரியுமா?
யாரு?
எங்க ரகு மாமா தான் ஆசை எனக்கு வாங்கி கொடுத்தேன். வேற
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீ நெமில்ல வந்து நிக்கிறப்ப எங்களுக்கு தெரியும் அவர் இதை வாங்கி தருவாரு. ஏய்
ஆமா, அவ கதையை விட்டு தள்ளுங்க. ஆமா, நான் கேட்டேன், நீங்க என்ன வாங்கி தந்தீங்க எனக்கு? ஒரே ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி, ஒரு லிப்ஸ்டிக், ஒரு ஐலைனர் அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்து ஒரு மழை பூ
சத்தியமா
வாங்கி
அப்படியே வாசனை உன் மேல வாசனை என்ன
போதுமா? டேய் டேய் சத்தியமா சொல்றேன்டி, எங்க அம்மா
ஏன்டி எனக்கு நடிக்க வர?
அது நான் போறேன்.
பாவி, அந்த பைத்தியம் அடிச்சா அந்த பைத்தியம் தேட்டர் என்ன ஏன்டி அடிக்கிற?
ஏய், உனக்கு தகுதி இருக்குதா?
ஏண்டி என்னங்க பட்டிக்காடா பட்டாணமா
தராதரம் இருக்குதா? எனக்கு
பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு
பட்டிக்காடா பட்டணமா
பட்டிக்காடா பட்டணமா ரெண்டு கேட்டா நிக்கணுமா?
வாங்க மாமா. ஆமா, நான் எங்க இருக்கேன்? நான் யாரு? நான் எப்படி இங்க வந்தேன்? என் நாகஜோதி எங்கே? என் சிம்மாசனம் எங்கே? என் நாகலோகம் எங்கே? நான் வசிக்கும் இடம் எங்கே? என் தோழி பெண்கள் எங்கே? அமுதா, குமுதா, உங்களை எங்க போயிட்டு? ஆமா, நான் வசிக்கும் இடம் எங்கே? என் நாகலோகம் எங்கே? என் நாகஜோதி எங்கே? என் தோழி பெண்கள் எங்கே? அமுதா, குமுதா, நான் எங்க இருக்கேன்? ஒண்ணுமே புரியவில்லையே.
என்னங்க
சாந்தி,
அவள் யார்? அவளுக்கு ஏற்பட்ட நிலைமை என்னங்க?
அவ யார் தெரியுமா?
யாரு
சாதாரண ஒரு பெண்ணே கிடையாது.
வேற
அவர் ஆடுவதை பாடுவதை நினைத்து பைத்தியம் என்று நினைத்து விட்டேன். அவர் சாதாரண பெண்மணி கிடையாது. யார் தெரியுமா? நாகலோகத்தை ஆளக்கூடிய அவள் பெயர் தான் நாகராணி.
அப்படியா?
தான் சிம்மாசனத்தை இழந்து விட்டேன், தான் அரியணை இழந்து விட்டேன், தான் நாக ஜோதி இழந்து விட்டேன். இப்போதும் பைத்தியமாக சுத்தி திரிகிறாள். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க?
சாந்தி, சாதாரண ஒரு மனிதனை காதலித்த பாவத்திற்காக அவள் இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாயிருக்கின்றாள். அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் நடந்தது எங்க தெரியுமா?
எங்க?
விஜயபுரி நாடு.
நாடு.
விஜயவர்மன் அவர் ஆட்சி செய்த காலத்தில், விஜயபுரி நாடு, விஜயவர்மன் அவர் ஆட்சி செய்த காலத்தில் அன்று ஒரு
விஜயபுரி நாடு. காலத்தில்.